இலங்கையில் சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லப்பட்டதிலிருந்து ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இப்பொழுது காங்கேசந்துறை தையிட்டி வரை வந்து நிற்கிறது. இன்னொரு மாறுகின்ற கட்டத்தை எங்களை மக்கள் சந்திக்க போகிறார். அவர்களுடைய சிங்கள ஆட்சியாளர்கள், மதவாதிகள், ஜேவிபியினருடன் ஒன்றாக நாங்கள் பாராளுமன்றம் இருந்தவர்கள். சிறிது காலம் எனக்கு பக்கத்திலே தான் ஆசனம் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் பக்கத்திலே. வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்டவர்களிலே.
இது அரசியல் கதைக்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Sivajilingam அவர்களுடன் தான் இணைந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல வந்து மன்னிக்கவும், என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய நிலைமையின் கருத்தில் கொண்டு வந்து நாங்கள் இந்த நேர்காணலை வந்து செய்ததற்கான முக்கிய நோக்கம் வந்து உங்களை போன்ற அரசியல் தலைவர்கள் வந்து அவர்களுடைய கருத்து வந்து மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த நேர்காணல் நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம். அந்த வகையில் முதல்ல உங்கள்கிட்ட கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களை போன்று ஒரு தைரியமானவர்களை வந்து இதுவரையில வந்து பார்த்ததில்லை, இனியும் வந்து அப்படியானவர்கள் வந்து வருவார்களா என்பது ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அந்த வகையில உங்களுடைய இந்த தைரியத்திற்கான காரணம் என்ன?
நான் பிறந்து வளர்ந்த இந்த வல்வெட்டித்துறையினுடைய பின்னணி தான் எனக்கு இந்த துணிச்சலை பெற்றுத்தந்த என்று சொல்வேன். சிறு வயதிலிருந்து இராணுவத்தினருடைய அடக்குமுறைகள், போலீசாருடைய அடக்குமுறைகள், துப்பாக்கி பிரயோகங்கள், படுகொலைகள் நடைபெற்று அதிலே மக்கள் எதிர்ப்பு காட்டிய விதங்களை எல்லாம் பார்த்து நான் பாடசாலை மாணவனாக 10 வயதிலேயே ஒரு கூட்டத்தை பார்த்து கொண்டிருந்த பொழுது அங்கே வந்து போலீசார் தாக்குதல் நடத்தி போலீசாருக்கு எதிரான கூட்டம், போலீஸ் நிலையத்துக்கு சென்ற ஒரு பெண்மணியை அவதூறு செய்து பாலியல் பலாத்காரத்துக்கு முயற்சி செய்ததற்கு கண்டனம் தெரிவித்து வல்வெட்டித்துறை சந்தியிலே நடைபெற்ற கூட்டம். அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரைரத்தினம் ஐயா அவர்கள், அதே போல் பின்னாளிலே 4 தமிழ் கட்சிகளை இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதே போல் சி சுந்தரலிங்கம் அடங்கா தமிழர் சி சுந்தரலிங்கத்தினுடைய ஈழத்தமிழர் ஒற்றுமை முன்னணி, அதே போல் முதல் முதலிலே தனிநாட்டு கோரிக்கையை எழுப்பிய வி நவரத்னம் ஐயா அவருடைய ஊராவத்தின நவரத்னம் ஐயா எம்பியை கொண்ட அந்த 4 கட்சிகளை ஒற்றுமைப்படுத்திய 3 பெரியார்களே அவர் ஒருவர். அவர் பிரபாகரனுடைய ஒன்றுவிட்ட பெரிய தகப்பன். அதே போல் அவர் இன்னும் 2 பேர் பெரியார்களுடன் சேர்ந்து குமரப்பாவனுடைய தாத்தா, அதே போல் இன்னொரு பெரியார் அவரையும் சேர்த்து 3 பேருமாக 1971ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வல்வெட்டித்துறையில் அந்த ஒற்றுமை மாநாடு நடைபெற்றது. அதிலே இந்த 3 பெரியவர்கள் ஞானபுத்தி அப்பா, அதே போல் சபாரத்னம் பிள்ளையப்பா, அதே போல் இன்னொருவர் அவர் வந்து சிவில் சேவையிலே முக்கியமான ஒரு இதாக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் அந்த மூவருமாகத்தான் சேர்ந்து இந்த ஒற்றுமை மாநாட்டை நடத்திய பொழுது கூட எனக்கு 14 வயது. நாங்கள் எல்லாம் கூட்டமாக வெளியிலே வீதியிலே கூடியிருந்து அதை தமிழர்களுடைய ஒற்றுமை வந்துவிட்டது என்று சொல்லி பட்டாசுகளை வெடித்து கொண்டாடிய அந்த மாதிரியான தருணங்களும் இருந்தது. அதிலே குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அந்த 3 பெரியவர்களுடையது அந்த ஒற்றுமை மாநாடு நடைபெற்றது. யாழ்ப்பாணத்தினுடைய அன்றைய மேயராக இருந்த நாகராஜா ஐயா தான் அதுக்கு தலைமை தாங்கி இருந்தார். அதிலிருந்து தான் பின்னர் மெல்ல மெது மெதுவாக தமிழர் கூட்டணியாக வந்து தமிழர் விடுதலை கூட்டணியாக உருவாகி வட்டுக்கோட்டை தீர்மானம் என்றெல்லாம் சென்றது. அவை இவ்வாறான விடயங்களிலே பங்கு பெற்றியது. அதே போல் இளைஞனாக மாணவனாக வட்டுக்கோட்டை மாநாட்டிலே 18 வயதிலேயே நான் கலந்து கொண்டு அந்த பேராளர் 250 பேராளரிலே ஒருவனாக நான் கலந்து கொண்டிருந்தேன். இவ்வாறான பின்னணியிலே தான் வளர்ந்த காரணத்தால் இவ்வாறான ஒரு சூழ்நிலை இங்கே வல்வெட்டித்துறையிலே சுதந்திரத்துக்கு முன்னர் பல விடயங்கள் நடைபெற்றன. நூற்றுக்கணக்கான பாய்மர கப்பல்கள் இங்கிருந்து ஓடிக்கொண்டிருந்தன வெளிநாடுகளுக்கு. அது இரண்டாவது உலக மகாயுத்தம் வரை பட்டினியால் இந்த இலங்கை தீவை காப்பாற்றிய பெரும் பங்கு வல்வெட்டித்துறை கடலோடிகளையும் கப்பலோடிகளையும் சார். அவ்வாறான சாதனைகளை நிகழ்த்தியது. சுதந்திரம் என்று அடைந்த என்று சொல்லப்பட்டதற்கு பின்னர் அவ்வாறான தொழில்துறைகள் முடக்கப்பட்டு காரணத்தினால் அது பின்னர் கள்ளக்கடத்தலாக மாறியது. அதுவும் ஒரு அரச விரோத போக்குக்கு ஒரு காரணம். அதை அடக்குவதற்காக போலீசாரும் இராணுவத்தினரும் ஈடுபடுகின்ற பொழுது இங்கே அது ஒரு குலத்தொழில் போல அதை செய்த காரணத்தால் நான் ஏற்கனவே சொன்னது போல மூன்று பெரியவர்கள் ஞானபுத்தி அப்பா, சபாரத்தினம் பிள்ளையப்பா, வேற்பிள்ளையப்பா, அந்த 71ஆம் ஆண்டு ஒற்றுமை முயற்சி என்பது முக்கியமானது. இவ்வாறான சூழ்நிலையின் பின்னணியிலே தான் வளர்ந்த காரணத்தால் அந்த நேரத்திலே 70களிலே வந்த திருமதி சிறிமாவோ பண்டார் அன்றைய பிரதமருடைய ஆட்சியிலே தரப்படுத்தல் கொண்டு வரப்பட்டு மாணவர்கள் அரசுக்கு எதிராக நடத்திய கிளர்ச்சிகள் போராட்டங்களில் எல்லாம் பங்கு பெற்றியது பின்னணியிலே தான் இவ்வாறான சூழ்நிலை ஏற்பட்டது.
தமிழர்களுடைய பிரச்சனை வந்து நிறைய இருக்கு. தற்போது அண்மையில் வந்து பேசுபொருளாக மாறி இருந்த விவகாரம் என்னன்னு சொல்லி சொன்னா தையிட்டி விவகாரம் தான். இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எங்களுடைய தாயக மண் இன்று நேற்று அல்ல, இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லப்பட்டதிலிருந்து ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது எல்லாம் வட்டங்கள் அம்பாறையில் தொடங்கி இது இப்பொழுது காங்கேசந்துறை தையிட்டி வரை வந்து நிற்கிறது. இது அரசு அடக்குமுறை, இராணுவத்தினரும் போலீசாருடைய அரசு உதவியோடு தான் இந்த மாதிரியான சட்டவிரோத குடியேற்றங்களும் மத ரீதியாகவும் இன ரீதியாகவும் ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
புதிய ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. தற்போதுள்ள அரசாங்கம் பற்றி அதனுடைய போக்கு பற்றி நீங்க என்ன நினைக்கின்றீர்கள்? தமிழர்களுக்கு தீர்வு ஏதாவது கிடைக்கும்?
தமிழர்கள் நம்பினம் ஏமாந்ததுதான் மிச்சம். இன்னொரு ஏமாறுகின்ற கட்டத்தை எங்களை மக்கள் சந்திக்க போகும். எங்கள் மக்களிலே ஒரு சிலர் நம்பிக்கை வைத்து இந்த புதிய அரசாங்கத்திலே ஒரு பகுதியை தெரிவு செய்திருந்தார்கள். இப்பொழுது இந்த 100 நாட்கள் வரவில்லை. இன்னொரு ஆண்டு என்ன சொல்றேன், 2 ஆண்டு சென்றால் என்ன, இவர்களுடைய எங்களுடைய மக்கள் நம்பிக்கையை பொய்த்து போகக்கூடிய விதத்திலே தான் அவர்களுடைய சிங்கள ஆட்சியாளர்கள், மதவாதிகள், ஏவிபியினருடன் ஒன்றாக நாங்கள் பாராளுமன்றம் இருந்தவர்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள் போன்றவற்றை நன்றாக தெரிந்து கொண்டு சிறிது காலம் எனக்கு பக்கத்திலே தான் ஆசனம் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் பக்கத்திலே பல விடயங்களை அவருடன் பேசி பார்த்திருக்கிறோம். அவர்கள் திருந்த போவது இல்லை. ஆனால் ஒரு புதிய வேடமிட்டு ஒரு புதிய சூழ்நிலையிலே ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் புதிய மாற்றத்தை வந்து மக்கள் வந்து தெரிவு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக 3 எம்பிக்கள் வந்து தமிழர் பிரதேசத்தில் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய தெரிவு எதிர்காலத்தில் தமிழர் சார்பில் எவ்வாறான சிக்கல்களை சவால்களை ஏற்படுத்த போகிறது?
குறிப்பாக பலரால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு புதிய அரசியலமைப்புக்கு வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்டவர்களிலே எத்தனை பேர் அந்த அரசியலமைப்பை ஆதரித்தார்கள் என்ற ஒரு கேள்வி வருகின்ற இவர்கள் அறகுறை தீர்வு ஆதரவு வழங்குவதன் மூலம் எங்களுடைய போராட்டம் கோரிக்கைகள் பலவீனம் அடைய செய்யும். ஆகவே இது ஒரு பாரதூரமான விடயம். ஆனால் அவ்வாறான சந்தர்ப்பம் பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒரு அற்ப சொற்ப அறகுறை திருத்தம் ஒன்றுக்குத்தான் இவர்கள் ஆதரிப்பார்கள் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த நேர்காணலை நாங்கள் இத்துடன் முடித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு சமகாலம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரஷானி மனோரஞ்சன் மற்றும் தயாரிப்பாளர் சகிராஜ்.